இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வார்த்தையிலே கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த அழைக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயின் மூலமாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்த காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். மோசே மிகவும் வயதான பின்பு மோசேக்கு வேலைக்காரனாய் இருந்த யோசுவாவை ஆண்டவர் மோசேயின் இடத்திலே கொண்டு வந்து அவனை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாய் ஏற்படுத்துகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தி கொண்டு வந்தார். அநேக அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அவர்களை நிரப்பினார். அவர்கள் விரும்பினதை கொடுத்தார். ஒருவேளை தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணினார். அதிசயமாய் நடத்தினார். அவருடைய பாதரட்சைகள் தேய்ந்து போகவில்லை, வஸ்திரம் பழமையாகவில்லை என்றெல்லாம் நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் யோசுவாவை பலப்படுத்தும்படியாய், யோசுவாவை சிறப்படுத்தும்படியாய் மோசையோடே இருந்தது போல நான் உன்னோடும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதை ஜனங்கள் அறியும்படிக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். உடன்படிக்கையை பெட்டியை சுமந்து கொண்டு செல்கிற ஆசாரியருடைய கால்கள் யோர்தான் தண்ணீரில் பட்டவுடனே யோர்தான் இரண்டாக பிரிந்து ஜலம் ஒரே குவியலாக நிற்கும். அதை ஜனங்கள் பார்ப்பார்கள். அதை ஜனங்கள் பார்த்து ஆண்டவர் எங்களை அதிசயமாய் நடத்துகிறார் என்று சொல்லுவார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னபடியே ஆசாரியருடைய கால்கள் யோர்தானிலே பட்ட மாத்திரத்திலே ஜலம், யோர்தானின் ஜலம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த தண்ணீர் இரண்டாக பிரிந்தது. உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு சென்ற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே வெட்டாந்தரையில் நின்று கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கால்நடையாக உலர்ந்த தரை வழியாக யோர்தானை கடந்து சென்றார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வெள்ளம் போல் சத்துரு உனக்கு எதிராக வரலாம், அல்லது உனக்கு முன்பதாக மிகப்பெரிய தடைகள் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதற்காக அவர் உன் சத்துருக்களுக்கு முன்னிலையிலே உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக, நீ இருக்கின்ற இடத்திலே உள்ள ஜனங்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக அவர் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தடைகள் காணப்படுகிறதோ, நாம் ஆண்டவராகிய தேவனை நோக்கி பார்க்கின்ற பொழுது தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற பொழுது உன் சத்துருக்களுக்கு முன்பதாக அவர் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார், உன் தலையை உயர்த்துகிறார். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று கர்த்தராகிய ஆண்டவரை விசுவாசிக்கும்படியாய் அவர் நீ இருக்கின்ற இடத்திலே உன்னை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே, என்னோடு கூட இரும், எங்களோடு கூட வாரும் என்று நீங்கள் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட அவரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் உங்களோடு கூட வந்து உங்கள் ஜனங்களுக்கு முன்பதாக அல்லது உங்களுடைய சபையிலே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த வார்த்தையினாலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தட்டும், உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கட்டும், உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்யட்டும். கர்த்தர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.